என் அன்பு குழந்தையே, சிறிது நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உன் வாழ்க்கை சந்திக்க தயாராகிவிடும். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் மிக பெரிய பலன் கிடைக்கப் போகின்றது. இத்தனை நாள் நீ அனுபவித்த போராட்டங்கள் எல்லாம் ஒரு நல்ல முடிவை பெறப்போகின்றது. தோல்வியை அதிகமாக சந்தித்த உன்னுடைய வாழ்க்கை இனி வெற்றி பயணத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க தயாராகிவிட்டது. என்னுடைய வருகை உன்னுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை நிச்சயம் கொடுக்கக்கூடியதுதான். அப்படி இருந்தும் எதற்காக இத்தனை துன்பங்களை நீ அனுபவிக்கின்றாய் என்ற கேள்வி உன் மனதிற்குள் எழுகின்றதா? இதோ அந்த துன்பங்கள் எல்லாம் இன்பங்களாக மாறத்தான் இத்தனை நாள் இத்தனை விஷயங்களை நீ அனுபவித்தாய். படிப்படியாக உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நான் தீர்க்க வேண்டும் என்று தான் எல்லா நிகழ்வுகளையும் நடத்தி கொண்டு இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பெரும் துன்பத்தை நீ அனுபவித்து கொண்டு இருப்பதையும் பெரும் துயரத்தை நீ அனுபவித்து கொண்டிருப்பதையும் அறிந்த நான் அந்த துன்பத்தையும் துயரத்தையும் இன்பங்களாக மாற்றி நிச்சயம் கொடுப்பேன். நான் இருக்கின்றேன் என்பதை என்னுடைய பக்தர்கள் ஒவ்வொருவரும் அறிய வேண்டும் என்று, உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று, உங்களுடைய துன்பங்களை போக்கித் தர வேண்டும் என்று உங்களின் பின்னால் நான் எப்பொழுதும் உலாவிக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஷீரடியில் என்னுடைய சமாதி இருந்தாலும் என்னுடைய பக்தர்களின் நினைவோடும் வாழ்வோடும் வாழ்ந்து கொண்டிருப்பவன் நான். என் அன்பு குழந்தையாகிய உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நொடி பொழுதில் தீர வேண்டும் என்று நீ மட்டுமா ஆசைப்படுகின்றாய்? உன்னுடனே சேர்ந்து நானும் அந்த ஆசையை பெற்றுதான் இருக்கின்றேன். அந்த ஆசையை நான் நிறைவேற்றிக் கொள்ள இங்கு பல விஷயங்களை அனுதினமும் உனக்காக, என் பக்தர்களுக்காக நொடி தவறாமல் வேலைகளை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன பெரிதாக செய்துவிட்டேன் உனக்காக என்று எப்பொழுதும் நினைத்து விடாதே என் குழந்தையே. அப்படிப்பட்ட நினைவுகள் எல்லாம் உன்னுடைய மனதில் தோன்றினால் என்னுடைய மனம் வலிக்க ஆரம்பிக்கும். என் அன்பு குழந்தையே, எது நடந்தாலும் அது இந்த சாய்நாதனுடைய அருளால் தான் நடக்கின்றது என்று என்னை சரணடைந்த நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னை உணர்ந்த நீ எப்பொழுதும் என்னை மறவாமல் மனதிற்குள் நினைத்து கொண்டே இரு. உன் கஷ்டங்கள் எந்த வடிவத்தில் வருகின்றது உன்னை பாடுபடுத்த என்று எனக்கு முன்னாலேயே தெரிந்து விடுகின்றது. அந்த இடத்தில் நான் அந்த கஷ்டத்திற்கு முன்னாக வந்து அவற்றை உன் வாழ்க்கையில் இருந்த தடுக்க முற்படுகின்றேன். உனக்கு பின்னால் நடக்கக்கூடிய விஷயங்களை நீ அறியவில்லை என்றாலும் இந்த பாபா உன் வாழ்வின் முன்னால் இருந்து அத்தனையையும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய கண்கள் கலங்கவோ உன்னுடைய வாழ்க்கை பெரும் சுமையை சுமக்கவோ நான் ஒரு பொழுதும் விரும்பியது இல்லை. உன்னுடைய முகத்தில் புன்னகை எப்பொழுதும் நிறைந்திருக்க வேண்டும் என்றுதான் உனக்காக உன் சுமைகளையெல்லாம் பாரங்களையெல்லாம் நான் தாங்கிக் கொண்டு இருக்கின்றேன் என் குழந்தையே.
என்னுடைய ஆசிர்வாதங்களை முழுவதுமாக உன் வாழ்வில் பொழிந்து உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து நொடி தவறாமல் நீ இன்பங்களை அனுபவிக்கும் என்று நான் உனக்காக பல விஷயங்களை செய்து கொண்டு இருக்கின்றேன். இந்த குருவாகிய நான் உடனடியாக பல மாற்றங்களை நடத்தி தர வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அந்த மாற்றங்கள் எல்லாம் உடனுக்குடன் நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய மனதில் என்னுடைய நினைவுகள் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் இன்பங்களும் சேர்ந்தே இருக்கும். துளி கூட இனி நீ கஷ்டங்களை அனுபவிக்கப் போவது இல்லை. எல்லா நேரமும் இன்பங்களை அனுபவிக்கும்படி நான் பல விஷயங்களை இப்பொழுது செய்து கொடுப்பேன். பிறருடைய உதவிக்காக காத்திருக்கும் நீ, பல எதிர்பார்ப்புகளை பிறரிடம் வைத்து காத்திருக்கும் நீ, அந்த இடத்தில் என்னுடைய உதவி நிலையாக கிடைக்கப் பெறுவதை உணர்ந்து என்னை தொடர்ந்து மிகுந்த நம்பிக்கையோடு வணங்குவாய். உன்னுடைய பக்தியின் அளவு அதிகரிக்கக்கூடிய அளவிற்கு என்னுடைய பேரதிசயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் காண்பிக்க தொடங்கும். என் அன்பு குழந்தையாகிய நீ இத்தனை நாள் கஷ்டப்பட்டும் எந்த ஒரு பலனையும் பெரிதாக கண்டது இல்லை. இந்த வாழ்க்கை என்னதான் முன்னேற்றத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றது, எத்தனை பிரச்சனைகளை சந்திப்பதுதான் நம்முடைய வாழ்க்கையாய் என்று எல்லாம் உன்னுடைய மனம் எதிர்மறையாக யோசிக்க தொடங்காமல் எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் அதை தாங்கி சமாளிக்கக்கூடிய அளவிற்கு நமக்கு தைரியத்தையும் தெம்பையும் கூட நம் சாய்நாதன் நமக்கு உடனே வழங்கி கொண்டுதான் இருக்கின்றான் என்கின்ற ஒரு விஷயத்தை நீ எப்பொழுதும் தெரிந்து வைத்துக்கொள். நீங்கள் கஷ்டப்படுபவதை பார்த்து நான் நிறைவடைவது இல்லை, நீங்கள் இன்பம் அடைவதை பார்க்க துடிக்கின்றேன். எப்பொழுது எல்லாம் பிறரிடம் எதிர்பார்ப்பை வைத்து காத்து ஏமாந்து போகின்றீர்களோ அப்பொழுது எல்லாம் என்னுடைய மனம் பதை பதைத்து அந்த இடத்தில் நானே நேரடியாக வந்து உதவி செய்யக்கூடிய நிலையும் பல முறை நீ அறிந்திருப்பாய் என் குழந்தையே. ஒவ்வொரு பிரச்சனையும் உன்னுடைய வாழ்க்கையில் எழும்போது எல்லாம் அந்த பிரச்சனைகளை எல்லாம் கீழிறக்கி என்னுடைய அருளை மேலோக்கி எழச் செய்து உன்னுடைய வாழ்க்கையில் பரிபூரண ஆசீர்வாதத்தையும் கொடுத்தருளுகின்றேன். ஏதோ ஒரு கலக்கத்தோடையே உன்னுடைய மனம் செயல்படுவதால் பல தடுமாற்றங்கள் ஏற்படுகின்றது. அந்த தடுமாற்றங்கள் நிகழாமல் இருக்க வேண்டுமானால், என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்க வேண்டுமானால், என்னுடைய நினைவும் நாமமும் உன்னுடைய நெஞ்சத்தில் எப்பொழுதும் இருக்கட்டும். என் அன்பு குழந்தையாகிய நீ மீண்டும் மீண்டும் என்னை நினைப்பதால் உன் வாழ்க்கையில் வளர்ச்சியை தான் காண்பாய். எல்லா நேரமும் இன்பத்தை அனுபவிக்க நீ தயாராகத்தான் இருக்கின்ற. ஆனால் இந்த வாழ்க்கை ஏனோ துன்பத்தை கொடுத்து கொண்டு இருக்கின்றது. இந்த நிலையை நான் நிச்சயமாக மாற்றுவேன். பெரும் மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் சிறிது நேரத்தில் நீ அனுபவிக்கும்படி நிகழ்வுகளையெல்லாம் செய்துவிட்டுதான் உன்னிடம் வந்து பேசியபடி இருக்கின்றேன்.
பெருமகிழ்ச்சி சிறிது நேரத்தில் உன்னை தேடி வரப்போகின்றது. அது உன்னை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் நிச்சயம் இருக்கும். நீயே பிரமிப்படையக்கூடிய அளவில் அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். பிறரால் உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு வலிகளை சந்தித்ததோ அதே அளவிற்கு இன்பங்களையும் நிச்சயம் காணும். என் அன்பு குழந்தையாகிய நீ எப்பொழுதும் சுறுசுறுப்போடும் ஒரு புது தெம்போடும் தான் உன் வாழ்க்கை நாட்களை கழித்து கொண்டு இருக்கின்றாய். இருந்தாலும் ஏதோ ஒரு சோர்வு உன் மனதின் அடியில் தங்கியபடி இருக்கின்றது. அந்த சோர்வையெல்லாம் அடியோடு நீக்கி முழுமையான வளர்ச்சியை உன்னுடைய வாழ்க்கை காணும். முற்றிலும் பல நல்ல மாறுதல்களோடு உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது செழிப்பாகும். நீ என் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கை ஒரு பொழுதும் வீணாகாது. உறுதியான பக்தியை என் மீது செலுத்துகின்றாய். நீ வேண்டிக்கொள்ளும் அத்தனை விஷயங்களும் நிச்சயம் உனக்கு கிடைத்தே தீரும். நேரம் வரும்பொழுது கிடைக்கும் என்று சொன்னேன். அந்த நேரம் இப்பொழுது வந்திருப்பதால் உன் வாழ்க்கையின் குறிக்கோளை நீ சுலபமாக பெற்று விடுவாய். நாளை செய்து கொள்ளலாம் என்று எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் இன்றே செய்து விடலாம் என்கின்ற ஒரு துடிப்போடு செய்ய தொடங்கினால் உன் முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றியை தான் பெறும். புதிர்கள் எல்லாம் தீர்ந்து அதற்கான விடை கிடைத்து இப்பொழுது மகிழ்வாய். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பல நல்ல முடிவுகளையும் தீர்வைகளையும் கொடுத்து சற்று நேரத்தில் உன்னை மகிழ்விக்கும். என் மீதான நம்பிக்கை உனக்கு அதிகமாக அதிகமாக உன் வாழ்க்கை மிகப்பெரிய இன்பத்தை நோக்கிதான் பயணம் செய்யும். இதோ எல்லா நன்மைகளும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. மனம் மகிழ்வோடு இருப்பாய். நல்லது நடக்கும்.